அன்பார்ந்த ஜனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு. இந்த முக்கியமான அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது இதுலேயும் ஒரு புதுமை இருக்கிறது. இது யாருக்கும் தெரியாது. இதை அறிவுபூர்வமாக சிந்திக்கும் போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாருக்குமே உண்மை அப்படின்னு தெரியும். அப்போ நம்ம வந்து ஒருத்தர்கிட்டருந்து ஒரு பொருள் வாங்கணும். அப்போ பொருள் வாங்கினால் வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த காலத்தில் அவரிடம் போய் நின்னால் அந்த பொருளை கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு தந்திரங்கள் தெரியணும். மனிதனுக்கு வந்து தந்திரம் தெரியணும். இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு போனால் வந்து நமக்கு இந்த காரியம் நடக்கும், இந்த கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய டைம் தெரிஞ்சால் தானே நம்ம வந்து எல்லாருமே வந்து அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். எல்லா நேரத்துலையுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நவகிரகத்துடைய நவகிரகத்திடம் இருந்து வந்து உங்களுக்கு தேவையான சூரியனிடமிருந்த அதிகாரத்தையும், சந்திரனிடத்திலிருந்த அன்பு பாசத்தையும், செவ்வாயிடத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து திறமையையும் வீரத்தையும், புதனிடமிருந்த அறிவையும், குருவிடமிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தெளிவான சிந்தனையையும், சுக்கிரனிடமிருந்து சுகபோகங்களையும், சனியிடமிருந்து தொழில் சார்ந்த விஷயத்தையும், ராகுவிடமிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து போகத்தை, ராகுவிடமிருந்து போகத்தை, உயர்ந்த போகம் என்று சொல்லக்கூடிய ராகுவால் தான் கொடுக்க முடியும். கேது ஞானத்தை பெறுவது யாரிடமிருந்து பெறும்? இத்தனை இவங்ககிட்ட தான் பெறணும். இவங்க எப்போ வந்து கொடுப்பாங்க? இதுதான் இப்போ இருக்கிற கான்செப்ட். இவங்க எப்போ கொடுப்பாங்க, இவங்களை எப்படி கொடுக்க வைக்கிறது? அந்த நேரம் போனால் அவங்க கொடுத்துருவாங்க. அவங்களால் இல்லைன்னே சொல்ல முடியாது. நீங்கள் கேட்குறத வந்து கொடுக்கக்கூடிய அளவில் அவங்க இருப்பாங்க. நம்ம கை நீட்டினோம் என்று சொன்னால் அவர்கள் அப்படியே வந்து என்ன கர்ணனை போல் அள்ளி கொடுப்பார்கள். இந்த காலத்தை வந்து தெரியாமல் தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா சூரியன் அப்படின்னு சொன்னால் கோதுமை தானம் பண்ணு, அதெல்லாம் அது வந்து பண்ணலாம். அதுவும் வந்து ஒரு பரிகாரம் தான். ஆனால் இமீடியட்டாக கிடைப்பதற்கு எனக்கு இது வேண்டும், அது அந்தந்த கிரகத்திடம் தான் அவங்க. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஆண்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா திருமணம் நடக்கணும்னா சுக்கிரனை தான் பிடிக்கணும். பெண்கள் திருமணம் நடக்கணும்னா செவ்வாயை தான் பிடிக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்போ பிடிக்கிறது? முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகலாம், செவ்வாயை பிடிக்கிறதுக்கு முருகன் கோயிலுக்கு போகலாம், சுக்கிரனை பிடிக்கிறதுக்கு மகாலட்சுமி கோயிலுக்கு போகலாம். இது எல்லாமே உண்மைதான். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மறைக்கப்பட்ட விதியெல்லாம் உண்டு. அதை என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளுடைய சித்தர்களும் அந்த பராசர முனிவரும் என்ன செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்கன்னா, என்னை நன்றாக படி, என்னை நன்றாக நேசி, நான் எழுதியிருக்கிற கருத்துக்களை 1க்கு 10 தடவை நீ நேசி, அது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வந்து உதயமாகும். எனக்கு இன்னைக்கு அதாவது வந்து எனக்கு தெரியும், ஆனால் வந்து இன்றைக்கி போடணும், இந்த வீடியோவை இன்றைக்கி போடணும், சாயந்தரம் வந்து என்ன சொல்கிறேன்னா மக்கள் பார்க்குறாப்புல போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு காரணமே இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும். யாருக்கும் தெரியுமா தெரியாதா தெரியல. கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. இன்றைய நாளுடைய தன்மை கருட பஞ்சமி. கருடனுக்கும் இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கருடருக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து நாகருக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சமி. அதனால் இன்றைக்கி நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, அஸ்த நட்சத்திரம். இன்றைக்கி நாள் வந்து என்ன சொல்கிறான்னா சுத்தமாக இருக்குது, எந்தவித கோளாறுமே கிடையாது. அமிர்த யோகம், அமிர்த யோகம் இரவு 2 மணி வரைக்கும். அப்போ கருட பஞ்சமி, நாகபஞ்சமி இந்த ரெண்டும் இணைந்து வருகின்ற ஒரு அற்புதமான நாளில் பஞ்சமி திதியில், பஞ்சமம் என்று சொன்னால் ஒரு பெரிய அறிவு சார்ந்த பொக்கிஷம். அப்படி பஞ்சமி திதியில் வந்து சில பேர் பிறக்கக்கூடாது அப்படிம்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது வந்து ஒரு சில பேருக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆகாது, அதுக்காக எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை ஆகாதா அப்படின்னு. ஒருத்தருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகாது, அதுக்காக எல்லாருக்குமே ஞாயிற்றுக்கிழமை. இப்போ பொத்த பொதுவாக சொல்லிட்டு போகும்போது என்ன சொன்னான்னா பஞ்சமி ஆகாது அப்படின்றோம். பஞ்சமியில் பிறந்த குழந்தைகள் யோகமாக இருக்கும், அதிலெல்லாம் எந்த வித இல்லை. அதுக்கு வந்து சில எல்லாத்துலேயுமே சில மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக மைனஸே இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை இல்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இன்றைய நாளின் இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்வதற்கு எல்லாரும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா கேட்பதற்கு கொடுத்து வைத்தவர்கள் சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் என்னுடைய மனோநிலையில் வந்துருச்சு. அப்போ என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகத்திடம் ஒரு காரியத்தை சாதிக்கணும். அப்போ அவர் வந்து எப்போ வந்து நமக்கு வந்து அந்த காரியத்தை சாதிச்சு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு உண்மையான ரகசியமான பொக்கிஷம் இது இன்னைக்கு திறந்த வழிக்கு வருகிறது.
திறந்த வழிக்கு வர நம்ம கஸ்டமர்ஸ் தான், நம்மளுடைய இது சப்ஸ்கிரைபர் தான் இதை பார்ப்பீங்க, வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. பார்ப்பாங்க, பார்க்காம மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் விரும்பி பார்க்குறது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு 1000 பேர் இருக்கீங்க. சட சட சடன்னு விடிய காலம் வர்றதுக்குள்ளே வந்து வேகமாக பார்த்துருவீங்க. அப்போ சூரியனிடம் ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று, அஸ்த நட்சத்திரம் ஏன் சூரியனிடம் வந்து நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், சூரியன் பிறந்தது அஸ்த நட்சத்திரம். அப்போ சூரியன் பிறந்தது அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவர் பிறந்தநாள் கொண்டாடுவார்ல, அவர்களுக்கு மாதம் மாதம் பிறந்தநாள். அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்த நட்சத்திரத்தில் வந்து அவர் உட்காருகின்ற காலத்தில் அவருக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் அவர் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா காரியத்தை சாதித்து கொடுப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று சூரியனிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அது நடந்துவிடும். இந்த கோரிக்கை வைக்கிற காலம்னு ஒன்று உங்களுக்கு கேட்பீங்க, எப்போ சார் அந்த கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னா, அஸ்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சூரிய ஓரையில் நீங்கள் ஒரு காரியம் செய்தால் அரசு சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னால், 10ஆம் பாவம் ஒருவருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சிம்ம வீடாக வந்து விட்டால் அவர் மாதா மாதம் வருகின்ற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்த நட்சத்திரத்தன்று சூரிய ஓரையில் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஏற்கனவே ஒரு பாலிசி சொல்லியிருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தேங்காயை இரண்டாக உடைத்து அந்த தேங்காயில் வந்து என்ன சொன்னான்னா வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அந்த சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழில் சூப்பராக ஓடும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, கிடையாது, கிடையாது. அப்போ இந்த சூத்திரத்தை யாரும் வெளிக்கொணரவில்லை. எல்லாம் பத்தொன்பதுவா ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் என்னுடைய கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, யார் பார்த்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்து நம்முடைய 10ஆம் பாவம் யார், சரி அந்த 10ஆம் பாவத்துக்கு உண்டான கிரகம் இதுவா, அந்த கிரகத்தோடைய இது எந்த நாளில் போடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சு கரெக்டாக போட்டிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் கரெக்டாக போடுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து சூரியனிடம் ஒரு என்ன காரணம்னா, அவங்க பிறந்த நாள் பிறந்த நட்சத்திரம் வரும்போது நமக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க. இப்போ எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி வரும்போது நான் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்வீட் கொடுப்பேன். சரி, என்னுடைய நண்பர்களுக்கு என்ன செய்வேன் தெரியுமா, என்ன சொல்கிறேன்னா உணவு வாங்கி கொடுப்பேன். கண்டிப்பாக வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸை வந்து கொண்டாடுவதற்கு கேக்கு கொடுப்பேன். அப்போ நம்ம போய் வந்து கை நீட்டினோம்னா என்ன செய்வாங்க, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் என்ன கேட்டாலும் தருவார்கள். சூரியன் என்று சொல்லக்கூடியவன் வந்து அரசன், ராஜா. அவர் என்ன கேட்டாலும் அந்த அவருடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு கொடுத்துருவார். பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு யார் என்ன கேட்டாலும் வந்துருச்சு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அன்றைக்கு அவர் பிறந்த நாள். அப்போ சூரியனிடம் ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் சூரிய ஓரை வருகின்ற அன்று ரெண்டு இது இதில் வந்து தேங்காய் ரெண்டாக உடைத்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி சூரியனுக்கு பிடித்த உணவு என்று சொல்லக்கூடியது. சூரியனுக்கு பிடித்த உணவு என்ன சொல்கிறான்னா உளுந்த வடையும் இளநீயில் இருக்கிற வழுக்க. சூரியனுக்கு பிடித்த உணவு என்ன சொல்கிறான்னா வந்து உளுந்த வடையும் இளநீயில் இருக்க வழுக்கையும் வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அஸ்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது அந்த சூரிய ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் 108 முறை சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு சூரியன் என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியமுடைய அந்த கட்டம் அப்படியே வந்து என்ன சொன்னால் ஜொலிச்சிடும், உறுதியாக ஜொலிச்சிடும். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது, உறுதியாக ஜொலிக்கும். ஏன்னா இதை வந்து நான் அனுபவித்ததுனால சொல்கிறேன். அதாவது ஒவ்வொன்றையும் நம்ம அனுபவிச்சுட்டு சொல்லும்போது தான் ஃப்ளூயண்ட்டான ஒரு பேச்சு வரும், ஃப்ளூயண்ட்டான ஒரு தன்மை வரும். அப்போ வந்து என்ன சொன்னா சூரியனை நீங்கள் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து என்ன சொன்னா வழிபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 10ஆம் பாவம் சார்ந்த விஷயமோ அல்லது உங்கள் லக்கணமே சிம்ம லக்கணமாக இருக்கலாம் அல்லது சிம்ம ராசியாக இருக்கலாம். உங்களுடைய ரெண்டு குடைவன் என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மமாக வரலாம். ஏதோ ஒரு கட்டம் வந்து உங்களுக்கு சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் ஒரு கட்டம் கண்டிப்பாக இருந்தே ஆகும். அந்த கட்டம் எந்த கட்டமாக இருந்தாலும் ஆறாம் பாவத்தை இயக்கணுமா இயக்கிருங்க. ஆறாம் பாவத்தை இயக்குனா என்ன நடக்கும்? ஆறாம் பாவத்தில் இயக்குனா வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டாம் பாவம் வேலை செய்யும், 10ஆம் பாவம் வேலை செய்யும் இல்லையா? அதனால் வந்து என்ன சொல்ல ஆறாம் பாவம் என்பது நீங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறான்னா அடிதடி சண்டை தான் ஆறாம் பாவம் என்று எல்லோரும் நினைத்துக்கிட்டு இருக்கீர்கள். கடன், வறுமை, பிணி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு பகுதி. ஆனால் ஆறாம் பாவத்தையும் சுகமாக இயக்கலாம். எப்படி ஆறாம் பாவத்தை சுகமாக இணைக்கலாம்? சுகமாக உங்கள் ஆறாம் பாவத்தை இயக்கணும். உங்கள் ஆறாம் பாவத்தை இயக்கணும்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு 12 9 ராசிக்கும் சொல்லிருன்னு நினச்சேன், முடியாது. இப்போ 13 நிமிஷம் ஆகிப்போச்சு. அப்போ உங்களுடைய ஆறாம் பாவத்தை இயக்கணும். என்ன செய்வீங்க?
ஆறாம் பாவத்தை இயக்கணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய எவன்டையே போய் சண்டை போடுவீங்களா? அதெல்லாம் சண்டையெல்லாம் போட முடியாது. சண்டை போட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷன் போகணும். அது ஆறாம் பாவம் தான். ஆறாம் பாவத்தை இயக்க நம்மளுடைய தலை குழந்தைக்கு என்ன சொல்கிறான்னா உணவு வாங்கி, நம்மளுடைய தலை குழந்தை இருக்கும் இல்லையா, முதல் குழந்தை, அதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உணவு வாங்கி கொடுங்க. அவன் அஞ்சாம் பாவத்துக்கு வந்து நம்ம உணவு வாங்கி கொடுக்கும்போது அஞ்சாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் என்னது? வாய் வந்துருச்சா? ஆறாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சு. நம்மளுடைய லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவம் நம்மளுடைய முதல் குழந்தை, அதோடைய வாய் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு ஆறாம் பாவம் முடிஞ்சிருச்சா? அப்போ என்ன நடக்கும்? அப்பா எந்த குழந்தையுமே எத்தனை வயசானாலும், ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும், உங்கள் குழந்தைக்கு வந்து 55 வயசு கூட ஆகட்டும், 50 வயசு ஆகட்டும், 40 வயசு ஆகட்டும், நீங்கள் தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் நம்ம, ஏன்னா அந்த குழந்தைகள் இளம் வயதில் பிரியப்பட்டு சாப்பிட்ட உணவுகள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தூக்கிட்டு போய் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதுக்கு போய் வந்து என்ன சொல்கிறேன்னா, சரி சார் கெட்டி கொடுத்துட்டேன் சார், கெட்டி கொடுத்துட்டேன் சார், நான் எங்கே சார் அங்கே போய் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு. ஒன்று இப்போ தான் குரியரில் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, குரியரில் வந்து என்ன சொல்கிறேன்னா சப்பாத்தி அனுப்புகிறாங்கங்க. ஏன்னா சப்பாத்தி கெட்டு போகக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு லேடி வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய குழந்தை வந்து என்ன சொன்னான்னா ஹாஸ்டலில் வந்து உதகமண்டலத்தில் படிக்கி சப்பாத்தி கொண்டு வந்துருந்துச்சு. சார் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சப்பாத்தி கொண்டு வந்திருக்கேன் சார், சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒருத்தர் அன்பாக கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். என்ன சப்பாத்தி அப்படின்னு, பொண்ணுக்கு வந்து என்ன சொன்ன ஒரு 10-20 சப்பாத்தி வந்து என்ன சொன்னேன், நான் வந்து பார்சல் அனுப்ப வந்தேன், சரி சாருகிட்ட வந்து 3 சப்பாத்தி கொடுப்போம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னுச்சு. அப்போ சப்பாத்தியை வந்து பார்சலில் அனுப்பணும்னா என்ன செய்யும்? காரச்சேவை வாங்கி வந்து என்ன உங்கள் மூத்த பொண்ணுக்குமா காரச்சேவை வாங்கி அனுப்பியிருக்கேன் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அது சாப்பிடும்போது உங்களுடைய ஆறாம் பாவம் வந்து இலகுவாக வேலை செய்யும். நம்ம வீட்டுக்குள்ளேயே ஆறாம் பாவத்தை வேலை செய்ய வைக்க முடியும். நம்ம வீட்டுக்குள்ளேயே எட்டாம் பாவத்தை வச்சு எட்டாம் பாவத்தை வேலை செய்ய வைக்கிறதுக்கு வழி சொல்லணுமா? பொண்டாட்டிக்கு உணவு வாங்கி கொடு. உன்னுடைய லக்கணம், உன்னுடைய லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் வந்து யார்? மனைவி. மனைவிக்கு ரெண்டாம் பாவம், எட்டாம் பாவம், அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. காலையில் எழுந்தோன்னே என்ன வேணும் அப்படிங்கணும். எல்லாருமே என்ன கௌரவத்திற்காக என்ன நாளைக்கு சொல்லிக்கிளி காட்டிடுவோம்ல, நம்ம அப்படிப்பட்ட புத்திக்காரங்க தானே, உனக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன், தோசை வாங்கி கொடுத்தேன், காஃபி வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே சொல்லக்கூடாது. உனக்கு என்ன வேணும்? இல்லைன்னா ஒன்றுமே வேண்டாம். அதாவது அந்த அம்மாவுக்கு என்ன சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியே போக வேண்டியது வாங்கிட்டு வந்து இந்த இருக்குது சாப்பிடு அப்படின்னம்னா சாப்பிடும். உங்களை எட்டாம் பாவம் வேலை பார்க்க ஆரம்பிச்சு உங்களுக்கு துட்டு வர ஆரம்பிச்சிடும்.
அதனால தான் யார் நம்மளை வைத்தாலும் நமக்கு துட்டு வரும். யார் நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் நம்மளை வைத்தாலும் நமக்கு துட்டு வரும். அதுக்காக டெய்லி வைய விட்டுக்கிட்டு இருக்க முடியாது, நம்மளும் எமோஷன் ஆயிடுவோம். அப்போ ஆறாம் பாவத்தை வந்து இயக்க வேண்டும் என்று சொன்னால் அஞ்சாம் பாவத்திற்கு உணவு வாங்கி கொடு. எட்டாம் பாவத்தை இயக்க வேண்டும் என்று சொன்னால் ஏழாம் பாவத்திற்கு உணவு வாங்கி கொடு. பத்தாம் பாவத்தை இயக்கிறதுக்கு என்ன செய்யறது? ஓ, ஒன்பதாம் பாவத்துக்கு உணவு வாங்கி கொடு. உங்கள் அப்பாவுக்கு உணவு வாங்கி கொடு. சாமி எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, நான் என்ன செய்ய, எவனுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. ஒன்பதாம் பாவம் என்பது கோயில், ஆன்மீக ஸ்தலம். அங்கே போய் என்ன செய்ய, உன்னுடைய பத்தாம் பாவத்தை வேலை செய்ய வைக்க வேண்டுமா? ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய கோவிலுக்கு போய் என்ன சொல்லடா, ஒரு தேங்காயை உடலை விடு, விடலை ஓட்டவனை 4 பேர் தூக்கிட்டு போவோம். அங்கே உன் பத்தாம் பாவம் வேலை செஞ்சோம். தகப்பனுக்கு ஈக்குவலாக கோயிலை வச்சான். ஒன்பதாம் பாவம் என்பது என்ன சொன்ன கோயில், தகப்பனும் கோயில். அப்போ வந்து என்ன சொன்ன, எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா இல்லைன்னா என்ன செய்ய, நீ போய் கோயிலில் போய் என்ன சொன்ன நல்லா ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு என்ன செய்ய, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வாசலில் ஒரு விடலை போட்டிங்கன்னா உங்களுடைய பத்தாம் பாவம் வேலை செய்யும். ஏன்னா வந்து ஒன்பதாம் பாவத்து வாசலில் நிற்கிறவன் வந்து என்ன சொல்கிறான்னா கோயில் சார்ந்தவன் தான். அந்த கோயிலை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவன். அப்போ அந்த கோயிலை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவன் அந்த தேங்காயை எடுத்து வந்து அவன் சாப்பிடும்போது, தேங்காயை எடுத்து அவன் சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன நடக்கும்? பத்தாம் பாவம் வேலை செய்யும். இது சண்டை இல்லாமல் வேலை செய்யும். ஆறாம் பாவத்தை வேலை செய்ய வைப்பதற்கு அஞ்சாம் பாவத்திற்கு உணவு தானம் பண்ணணும். எட்டாம் பாவத்தை வேலை செய்வதற்கு என்ன சொன்னால் ஏழாம் பாவத்திற்கு உணவு வாங்கி கொடுக்கணும். ஒன்பதாம் பாவத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் தகப்பனுக்கு உணவு வாங்கி கொடுத்தால் பத்தாம் பாவம் வேலை செய்துவிடும். அப்படி எனக்கு தகப்பன் இல்லையா, இல்லை என்று சொன்னால் பிள்ளையார் கோயிலிலேயே எந்த கோயிலில் போய் வேணாலும் சாமி கும்பிட்டு விடலை போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த விடலையை யார் எடுத்து தின்னாலும் உங்களுடைய பத்தாம் பாவம் வேலை செஞ்சிடும். ஓகேவா? இப்படியெல்லாம் ஜோதிடம் இருக்கா? இப்படித்தான் ஜோதிடம் சொல்லணும். ஜோதிடத்தை வந்து ஒருத்தர் கேட்டுகிட்டே இருக்கார், லக்கண புள்ளி, லக்கண புள்ளி, லக்கண புள்ளி, லக்கண புள்ளி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு பெரிய விஷயமா? எப்போ பார்த்தாலும் இந்த லக்கண புள்ளி அது இதுன்னு நோண்டிக்கிட்டே இருக்கு. ஜோதிடம் வந்து இலகுவானது, ஒருத்தர் சொல்லி கொடுத்தால் இலகுவானது, ஒருத்தர் சொல்லி கொடுத்தால் இலகுவானது. நீங்களா வந்து என்ன சொல்கிறேன், நான் சாஃப்ட்வேர் வச்சுக்கிட்டு கிட்ட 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 என்னத்தையோ சொல்லிக்கிட்டு மத்தியானம் ஒரு ஆள் பேசுகிறேன், சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாரோ ஒரு மனுஷன் அவசரத்துக்கு ஃபோன் பண்ணுறாருன்னா கடைசியில் என்ன சொல்ல, நானும் ஒரு ஜோசியர், லக்கண புள்ளி கண்டுபிடிப்பதற்கே 47 வயதாகிறது, எனக்கு இன்னும் லக்கண புள்ளி கண்டுபிடிக்க முடியல என்னார். அப்போ உனக்கு ஜோசியம் பார்க்க முடியாது.
என்ன அவர் சோத்தை வாயில் எடுத்து போட்டு பார்த்துட்டு ருசியாக இருக்கார் ருசியாக இல்லைன்னு சொல்ல தெரியாதவன்லாம் என்ன ஜோசியர்? லக்கண புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு 85 வருஷமாகும். அரை மணி நேரத்தில் லக்கண புள்ளி, அரை மணி நேரம் இல்லை, சாஃப்ட்வேரில் போட்ட உடனே என்ன சொல்கிறான்னா அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்க தெரிந்தால் அவனுக்கு வந்து என்ன சொல்ல ஈஸியாக உன் லக்கண புள்ளி தான், உன் கர்ம வினை தான், உன் கர்ம இதுதான் அப்படின்னு ஓங்கிக்கிட்டு அடிப்பதற்கு ஜோதிடம் இருக்கிறது. அதை சொல்லி கொடுப்பதற்கு சரியான திறமையான ஆள்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி கொடுக்க வரமாட்டார்கள். நான் கிளாஸ் எடுங்கன்னு நான் சொன்னேன்னா லட்சம் பேருங்க வருவான். நான் சீக்கிரம் எமலோகம் போயிடுவேன். எமலோகம் போகிறதுக்காக ஜோசியம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அப்படி ஒரு ஆளை வந்து என்ன சொல்லான, நம்ம ஊரில் சிவதாசன் ரவி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதன், மண்டையில் சரக்கு உள்ள மனிதன், 17 புஸ்தகத்தை எழுதினவனை 52 வயசில் பிரெயின் டியூமர் வந்தேன்னு சொன்னான்னா இத்தனை ஜோசியர்களை அனுப்புனானுங்க. ஜோதிடம் படித்தவன் ஜோதிடம் படிக்காதவன் எல்லாம் ஏதோ ஒன்று தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவனை வந்து என்ன சொல்கிறான்னா தூக்கி வந்து உச்சந்தலையில் வச்சாங்க. அப்போ எனக்கு தெரியும், சரி மகனே உனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இத்தனை ஜோசியர்களும் சேர்ந்து கர்மாதிபதி பண்ணிடுவான் அப்படின்ட்டு. நான் இன்று வரை தயவு செய்து பெருமைக்காக சொல்ல, எந்த மாநாட்டுக்கும் போகல, எந்த கூட்டத்துக்கும் போகல, எந்த கூட்டத்துலேயும் போய் உட்கார மாட்டேன். அது நமக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா என்னுடைய குருநாதர் எனக்கு அழகாக சொல்லி கொடுத்து விட்டார். அழகாக சொல்லி கொடுத்துட்டாரு. சொல்லிக் கொடுத்த பிறகு என்ன சொல்கிறான்னு, எனக்கு யார்கிட்டையும் போய் ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமே இன்றைக்கி வரைக்கும் வந்ததும் கிடையாது, பார்க்கவும் மாட்டேன். யாராவது ஜோசியம் சொல்லிக்கிட்டேன் எனக்கு சொல்லுங்கன்னெலாம் சொல்லவே மாட்டேன், சொல்லவே மாட்டேன். அப்போ இதுதான் ஜோதிடத்தோடைய உண்மை. அப்போ கிரகங்களிடம் நாம் எப்படி வந்து ஒரு காரியத்தை சாதிப்பது என்பதற்கு வந்து சூரியனுக்கு மட்டும்தான் எனக்கு சொல்ல முடிஞ்சது. மற்ற கிரகங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன். ஒவ்வொன்றாக சொல்லும்போது சந்திரனுக்கு வந்து எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனிடம் ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு எந்த நட்சத்திரத்தை பிடிக்கணும், அந்த நட்சத்திரத்திற்கு என்ன உணவுகள் வச்சு கும்பிடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வரும் வரும் பதிவுகளில் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்லிடுவேன். இன்றைக்கி ஒன்று தான் சொல்ல முடிஞ்சது, 21 நிமிஷம் ஆகிப்போச்சு. அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக ஒரு கிரகத்திடம் ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு, சூரியனிடம் கிரகத்து காரியத்தை சாதிப்பதற்கு அஸ்த நட்சத்திரம் வருகின்றன்று சூரிய ஓரையில் விளக்கேற்றி, தேங்காயில் விளக்கேற்றி, தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றி, உளுந்தவடையும் அந்த இது வந்து இளநியில் இருக்கிற வழுக்கையும் வைத்து நீங்கள் வடக்கு பார்த்து உட்கார்ந்து சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி பாசகஸ்தாய தீமிகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 தடவை கண்டிப்பாக சொல்லணும். சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு சூரியன் எத்தனாம் இடமோ அது வந்து என்ன சொன்ன விருத்தி ஆகிக்கிட்டே வரும். ஆனால் அஸ்தத்துக்கு அஸ்தத்துக்கு நீங்கள் வந்து மாதம் மாதம் பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.